ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க அனிமி ஃப்ரீக் வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னா உங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல தாங்க வந்திருக்கேன். நம்ம அனிமி ஃப்ரீக் ஃபேமிலியில 10,000க்கு மேல மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்காக தாங்க நன்றி சொல்ல வந்திருக்கேன். என்னடா sololeveling season 5 போடாம எதை ஏதோ பேசிட்டு இருக்கேன் நீங்க கேட்கலாங்க. கோவப்படாதீங்க, நான் உங்களுக்காக தரமா வீடியோ எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடியோ பண்ணிட்டு இருக்கேங்க. நான் ஒரே ஆளா ஸ்கிரிப்ட் எழுதி வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட்டிங் பண்ணி பண்றதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது. கோச்சிக்காதீங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையில இருந்து உங்களுக்கு சீசன் 5 தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. sololeveling season 1 episode 1ல வர ஜின்னு மாதிரி இருந்த என்ன உங்க அன்பால சீசன் 1 எண்டிங்ல வர ஜின்மு மாதிரி மாத்திட்டீங்க. தொடர்ந்து நான் லெவலப் ஆகி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். வெறும் மாங்காவா போட்டோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்றது இல்லாம உங்களுக்கு ஒரு அனிமி பார்த்த ஃபீல் தரணும்னு நான் போட்ட ஹார்ட் ஒர்க்கு வீண் போலங்க. என்னையும் உங்களை ஒருத்தனா நினைச்சு நீங்க ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. நீங்க கொடுத்த அந்த அன்புக்கு என்னால எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டு நல்ல வீடியோவா உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டு உங்களுக்கு நல்ல வீடியோவா தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களே என்கிட்ட கேக்குறீங்க, ப்ரோ 2 எபிசோட் ஒரு நாளைக்கு போடுங்க ப்ரோ, லென்த்தா போடுங்க ப்ரோ, இன்னும் ப்ரோ இன்னும் வீடியோ போடல அப்படின்னு கேக்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னால் லென்த்தா வீடியோ போட முடியலையே அப்படின்னு மனசு வருத்தமா இருக்கு. என்ன பண்றதுங்க, நானே தனியா எல்லாத்துக்கும் ஸ்கிரிப்ட் எழுதி அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்னு எல்லா கேரக்டருக்கும் தனித்தனியா டப்பிங் பண்ணி அதை நானே தனியா எடிட் பண்றதுனால ஒரு வீடியோக்கு ரொம்ப டைம் ஆயிருது. அதனாலதான் என்னால ஒரு எபிசோடுக்கு மேல போட முடியல. அதை நினைச்சு எனக்கே வருத்தமா தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க கொடுக்குற சப்போர்ட் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபியூச்சர்ல நிறைய வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேங்க. ஒன்ஸ் அகைன் நம்ம அன்வி ஃப்ரீக் ஃபேமிலி மெம்பர்ஸோட அன்புக்கு ரொம்பவே நன்றி. சீசன் 5க்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களோ கமெண்ட்ல ரெட் காட்டின கமெண்ட் பண்ணுங்க.